உத்திரமேரூரில் நவீன வசதிகளுடன் கூடிய அரசு மருத்துவமனை கட்டிடத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் 10 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள நவீன வசதிகளுடன் கூடிய அரசு மருத்துவமனை கூடுதல் கட்டிடத்தினை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். உத்திரமேரூர் அரசு மருத்துவமனைக்கு சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட கிராமத்தினர் தினமும் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இங்கு உயர் சிகிச்சை மற்றும் விபத்துகளுக்கு உடனடி சிகிச்சை அளிக்க போதிய வசதி இல்லை. இதனால் விபத்தில் சிக்கியவர்களுக்கு உடனே சிகிச்சை அளிக்க முடியாததால் செங்கல்பட்டு, சென்னை போன்ற அரசு மருத்துவமனைகளுக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கின்றனர். அவ்வாறு தொலைவில் உள்ள மருத்துவமனைக்கு செல்லும்போது கால தாமதத்தால் சில நேரங்களில் உயிரிழப்பும் ஏற்படுகிறது. எனவே உத்திரமேரூர் அரசு மருத்துவமனைக்கு கூடுதலாக கட்டிடம் கட்டி அனைத்து சிறப்பு சிகிச்சைகளும் அளிக்க நடவடிக்கை எடுக்குமாறு நோயாளிகள் கோரிக்கை விடுத்து வந்தனர். அதன்படி 2023இல் அரசு மருத்துவமனைக்கு கூடுதல் கட்டிடம் கட்ட 10 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்போது கட்டுமான பணிகள் முடிக்கப்பட்டு கூடுதல் மருத்துவமனை கட்டிடம் மக்கள் பயன்பாட்டிற்கு இன்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இக்கட்டிடத்தில் தீவிர சிகிச்சை பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு அரங்கம், பிரசவ வார்டு, புற நோயாளிகள் பிரிவு உள்ளிட்ட பிரிவுகளில் மருத்துவ குழுவினரால் உயர் சிகிச்சை அளிக்கப்படுவதற்கான மருத்துவ உபகரணங்கள் உள்ளன. புதிய மருத்துவமனை கட்டிட திறப்பு விழாவில் உத்திரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், உத்திரமேரூர் ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா, திமுக ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், நகர செயலாளர் பாரிவள்ளல், காஞ்சிபுரம் மாவட்ட சுகாதார பணிகள் இணை இயக்குநர் மருத்துவர் ஹிலாரினா ஜோசிஷ்டா, உத்திரமேரூர் அரசு மருத்துவமனை மருத்துவ அலுவலர் அன்வர் சாதிக், தரணீஸ்வரன் உள்ளிட்ட மருத்துவ குழுவினர், சுகாதார பணியாளர்கள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர்.